நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளுங்க. எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது, ஆனால் இயற்கையை நேசிக்கணும் கண்டிப்பாக இன்னைக்கு என்ன நாள்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக மரங்கள் தினம். இதுக்கு ஏதாவது நம்ம வித்தியாசமாக ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம நண்பர்கள் சொன்னாங்க, கோயம்புத்தூர் பக்கத்தில் நவக்கரையில் மூணு பேர் சேர்ந்து ஒரு ஐம்பது ஏக்கரால ஒரு காடை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. என்னப்பா ஐம்பது ஏக்கரால காட்டை உருவாக்கியிருக்காங்க, யாரு அப்படின்னு சரி நம்ம தேடி போவோம் அப்படின்னு தாங்க நம்ம போனோம். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கு. சரி நாங்கள் போய் பார்த்தா பா சொன்னதுக்கு விட டபுள் மடங்கு இருக்குங்க உள்ள. அப்படியே உள்ள போய் யாரப்பா இந்த காடு, இந்த நம்ம வந்து டெய்லி வந்து அதுக்கு இதுக்குன்னு ஓடிட்டு இருக்கிறோம், இந்த வந்து அறிவியல் யுகத்துல வந்து காட்டை வளர்க்குறதுக்கெல்லாம் எங்க டைம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உள்ள போய் பார்த்தா உண்மையே வந்து அவங்க சொன்னதுக்கு விட டபுள் மடங்கு இருக்குங்க. ஆனா இன்னொரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குதுல, இந்த காட்டை வளர்த்தவங்க சரி மற்ற வேலையெல்லாம் பார்க்காம இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்த்தோன்னா மூணு பேருமே மூணு விதமான பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு அவங்க யாருன்னு சொன்னாவே நம்ம அட இவங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தோணு. ஆமாங்க, நம்ம கேஆர் குரூப்ஸ் தெரியுமே, நம்ம தமிழ்நாடும் சரி கேரளாவிலும் சரி எல்லா பக்கம் கேஆர் பேக்கரின்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஓனர் பாலன் சார் தாங்க அவரு. அவரோட நண்பர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து மொத்தம் மூணு பேரா சேர்ந்து இந்த ஐம்பது ஏக்கரா காட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த உலக மரங்கள் தினத்தை முன்னிட்டு அவங்க எப்படி இந்த காட்டை உருவாக்குனாங்க, வாங்க அவங்க என்ன சொல்றான்னு கேட்போம்.
எங்களுடைய நோக்கம் இந்த பூமி வந்து ஒரு பெரிய forest பக்கம் தான் இருக்குது. வாளையார் தமிழ்நாடு forest தான், சுத்தம் மலையாக இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஒரு நாற்பது ஆண்டு முன்னாடி இந்த பாம்பே இந்த மாதிரி பெரிய டவுன் போகும்போது அவுட்டர் போய் பார்த்துருக்கு. ஒரு பெரிய சிட்டிக்கு இந்த மாதிரி அவுட்டரில் ஒரு இது வரும்போது அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களை வந்து இப்போ நம்ம இங்கே மூணாறு, ஊட்டி, கொடைக்கானல் எவ்வளோ தூரம் போகணும். இப்படி அவங்க உள்ள வந்து பார்க்குறதுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி forest உள்ள போக அனுமதி இல்லை. எங்களோட இந்த இடத்துல வந்து இவ்வளோ வரும். நான் ஒன்று ஒன்றா அங்கே இது பல நாட்டில் கொண்டு வந்து தான் இங்கே வச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தா ஒரு பெரிய அற்புதம் தெரியுது. இந்த ஒவ்வொரு மரத்தினுடைய மரத்தை பற்றி நாமளே படிக்கிறப்போ மரம் எப்படி நிற்கிது பாருங்க. அதனோட வரலாறு படித்தா ஆல்மரம் அரச மரம் ரொம்ப தான். கோயில் முன்னாடி எல்லாம் அரச மரம் இருக்குது. ஆனால் இது ஃபியூச்சரில் ஒரு பெரிய நம்ம பெரிய காலேஜ் கட்டலாம், பெரிய மால் கட்டலாம். ஆனால் இவ்வளோ ஒரு forest உண்டாக்க முடியாது. அதுக்கு இவ்வளோ வருஷமாக நாங்கள் சம இருக்கிற பரம்பரை செலவு பண்ணி அதுக்கு தண்ணி போ தண்ணி இதெல்லாம் உற்பத்தி கொடுக்குறோம். அது யாரோ சொன்ன மாதிரி மரம் ஒரு வரம் தான். அது உண்டாக்குறதுக்கும் கடவுள் அருள் வேணும் அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம். அது உண்மையில இதில் வேறு ஃபியூச்சரில் எப்படி இருந்தாலும் இனி ஒரு நியூ ஜென்ரேஷனுக்கு இது பெரிய ஒரு அற்புதமாக தெரியும். ஏன்னா வந்து ஒரு மரத்தை பார்த்தா நம்ம எல்லாம் வந்து எங்கே இது வெயில் இருந்தாலும், ஆனால் மரம் இப்போ வெயில் நல்லா வருது, யார் தாங்குது? இந்த மரம் தாங்குது. கீழே நம்ம நிற்கிறோம் இல்லையா? அப்போ அது பெரிய சொல்ற அந்த வார்த்தைக்கு மரம் ஒரு மரம்னு சொல்கிறோம்ல, அது உண்மைதான். அவங்கள்ட்ட வந்து இருக்குது ஆக்சிஜன் ரேட் இருக்குது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்குது இந்த மரத்துக்குள்ள வந்தால். அங்கே வெளியே போனால் இல்லை. இப்போ நம்ம தங்குறவனுக்கு நாளைக்கு ஒரு ஆயுர்வேதம் இல்லை ட்ரீட்மெண்ட் இங்கே இருந்தால் அந்த வரவனுக்கு யாருக்கு இருந்தாலும் அந்த வியாதியோட மருந்தோட இந்த ஒரு சேஃப்டி இதுக்குள்ள அப்படியே பாக்கிங் பண்ணலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் பாக்கிங் பண்ணலாம். அதுக்குண்டான வழியில போட்டு வச்சிருக்கேன். வேறு எதுவும் பணம் சம்பாதிக்கலாம் செய்யலை. மனிதன் சம்பாதிக்கிற காசுக்கு இந்த மாதிரி பண்ணி வைக்கலாங்கிறது.